Coming group 4 exam attend பண்ணக்கூடிய ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த video. Hi hello government officers, welcome to daily 5 minutes study. மேலும் குரூப் 4 தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜை ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோஸில் நம்ம குரூப் 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அதை பற்றின முழு தகவல் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் எடுத்திருக்கிறது லாஸ்ட்டாக அப்டேட் ஆன குரூப் 4க்கான பிடிஎஃப் தான், நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ்ஷாக குரூப் 4 ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஐடியாவில் இருப்பீங்க. உங்களுக்கு குரூப் 4 சிலபஸ் அண்ட் அதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற முழு தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து இனிஷியல் வீடியோ அப்படிங்கிறனால நம்ம ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்லேருந்து கொண்டு போகிறோம். அதுக்கடுத்து மேலும் குரூப் 4 சம்மந்தப்பட்ட நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் டெய்லி கமெண்ட் பண்ணுறவங்கலேருந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணி ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி செலக்ட் ஆனவரோட நேம் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்க்குறீங்க. ஸோ செலக்ட் ஆன மிஸ்டர் வெங்கடேஷ், நீங்கள் வந்து உங்களோட யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் நான் உங்களுக்கு பண்ண ரிப்ளை வந்து காட்டியிருக்கோம். அதில் போய் நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸை வாங்கிக்கலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு அது எத்தனை லைக்குன்னு கமெண்ட் பண்ணி நீங்களும் ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸை ஜெயிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், ஓடிஆர்னு ஷார்ட்கட்டில் வந்து சொல்லுவாங்க. இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஃபஸ்ட் டைம் எழுதுறீங்க, டிஎன்பிஎஸ்சியில் ஏதாவது ஒரு எக்ஸாம் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் வந்து உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து உங்களோட டேட்டா பேஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி எடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து நீங்கள் எப்போ என்டர் பண்ணாலும் உங்களோட நேம் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அவங்க ஈஸியாக ஃபெச் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கான பேமெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு வந்து வேலிடாக இருக்கும். 5 வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் அதை ரெனியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்ததாக இந்த குரூப் 4 எக்ஸாமில் நம்மளுக்கு ரெண்டு விதமான கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து விஏஓ அண்ட் குரூப் 4. இப்போ அதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். இது வந்து தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் கீழே வரும். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 274 வேகன்சிஸ் இருந்தது. அதற்கான சம்பளம் 19,500லேருந்து 71,900 ருபீஸ் வரை கொடுக்கப்படுது. அடுத்த போஸ்டிங் ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டியில் வரும். இது பார்த்திங்கன்னா இதுவும் தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் கீழே தான் வருது. இதில் தான் வந்து கிட்டத்தட்ட அதிகமான வேகன்சிஸ் வந்து இருக்கும். அதிகமான நம்பர் குரூப் 4 போஸ்டிங் இருக்குது இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பதவியில் தான். இதில் பாருங்கள், 3590 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பதவியில் மட்டுமே கிட்டத்தட்ட 4000 கிட்ட வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுக்கான சேலரியுமே சேம் 19,500லேருந்து 71,900 ருபீஸ் வரும். அடுத்ததாக junior assistant in security field, அதில் வந்து 88 வேகன்சிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கும் 19,500லேருந்து 71,900 ருபீஸ் வரை கொடுக்கப்படுது. அதற்கு அடுத்ததாக பில் கலெக்டர் கிரேட் 1 பதவி, இதுவும் தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் கீழே வரக்கூடிய பதவி தான். லாஸ்ட் இயர் இதில் 50 வேகன்சிஸ் வந்து கொடுத்தாங்க. நீங்கள் லாஸ்ட் டைம் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கோ அதே மாதிரி தான் வந்து கிட்டத்தட்ட இந்த வருஷமும் இருக்கும். எப்பயும் போல் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் தான் உங்களுக்கு அதிகமான வேகன்சி இருக்க போது மற்ற போஸ்டிங்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்க மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸோடு தான் வரும்.
அடுத்ததான் டைப்பிஸ்ட். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு அப்புறமா அதிகமான வேக்கன்சி உள்ள ஒரு குரூப் 4 பதவின்னு பார்த்தீங்கன்னா அது டைப்பிஸ்ட்டு தான். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2069 வேக்கன்சிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான சம்பளமும் 19,500 இருந்து 71,900 வரை கொடுக்கப்படுது. அடுத்தது தேர்ட் போஸ்டிங் அதிகமான வேக்கன்சி உள்ளது ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் 3. இதில் 885 வேக்கன்சிஸ் வந்து இருந்தது. ப்ளஸ் லாஸ்ட் இயர் 139 கேரி ஃபார்வர்ட் vacancies இருந்தது. இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே 20,600 இருந்து 75,900 வரைக்கும் கொடுக்கப்படுது. ஏன் வந்து ஸ்டெனோவுக்கு எவ்வளோனா, ஸ்டெனோ வந்து நீங்கள் படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் கோர்ஸ் மாதிரி வரும். எல்லாராலையும் ஈஸியாக வந்து அதில் பாஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு எலிஜிபிலிட்டி உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதில் ஜூனியர் அசிஸ்டண்ட் அளவுக்கு நீங்கள் மார்க் எடுக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா இதில் உள்ள காம்படிஷன் இந்த படிச்சுட்டு எழுதுகிறவங்க காம்படிஷனே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு மார்க்கும் குறையும், அட் the same time சேலரியும் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டோட அதிகமாக வரும். ஸ்டார்டிங் 20,600 ரூபாயிலேருந்து கொடுக்கப்படுது. அதற்கு அடுத்ததாக லாஸ்ட் இயர்லேருந்து தான் இந்த வேக்கன்சி வந்து இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. Store keeper in Tamilagam guest house அப்படிங்கிறது. இதில் ஒரே ஒரு வேக்கன்சி தான் லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தாங்க. அதோட சேலரி பார்த்திங்கன்னா 18,500லேருந்து 68,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் டோட்டலாக எல்லா வேக்கன்சியும் சேர்த்து 7,138 வந்தது. பட் அடுத்து ரிசல்ட் வெளியிட்டதாக இருக்கட்டும், இல்லை கவுன்சிலிங் நடக்கும்போது சொல்லி வேக்கன்சி ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 10,700 வேக்கன்சிஸ் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ கொடுக்குறப்போ உங்களுக்கு 7,100 வேக்கன்சி தான் இருக்குது. பட் ஃபில் பண்ணுறப்ப அந்த வேக்கன்சி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகி லாஸ்ட் இயர் 10,700 வரை போயிருக்கு. ஸோ notification வரும்போது இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷனில் வேக்கன்சி எவ்வளோ இருக்கும், அதுலேருந்து ஒரு 2,000 to 3,000 கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங்குள்ளே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 3 பதவிகள் வந்து அதிக வேக்கன்சியோடு வரும். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா typist, third one steno typist. மித்த பதவிகளுக்கு எல்லாமே நார்மலாக 200 300 அந்த ரேஞ்சில் தான் வந்து உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்கும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று குவாலிஃபிகேஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா age limit. So age limit பொறுத்தவரை எல்லா வருஷமும் ஏஜ் லிமிட் இதே தான் இருக்க போது பெருசாக மாற்றம் இருக்காது. ஸோ இனிமேல் வரப்போகிற குரூப் 4க்கும் இதே ஏஜ் லிமிட் தான். நீங்கள் SC, SCA, ST, MBC, BC and BCM and destitute விடோவாக இருந்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 21 வயசு இருக்கணும். மேக்ஸிமம் வந்து 42 வயது வரை அப்ளை பண்ணலாம். அதர் கேட்டகரிஸ் மினிமம் 21ல இருந்து 32 வயது வரை அப்ளை பண்ணலாம். இது என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா விஏஓக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ விஏஓ அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு 21லேருந்து தான் வந்து மினிமம் ஏஜை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்ததாக விஏஓ தவிர்த்து மிச்ச பதவிகளுக்கான வேக்கன்சிஸ் பார்க்கலாம். இதில் வந்து மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா வெறும் 18 தான். 18 வயசு முடிஞ்சவங்களே தாராளமாக அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பொறுத்தவரை SC, SC, ST and destitute விடோவாக இருந்தீங்கன்னா 37 வயது வரை அப்ளை பண்ணலாம். அதேமாதிரி எம்பிசி, பிசிஎம் இருந்தீங்கன்னா 34 வயது வரை அப்ளை பண்ணலாம். அதர் கேண்டிடேட்ஸ்க்கு 32 வயது வரை தான் அப்ளை பண்ண முடியும். ஆனால் இதுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 18 வயது. விஓவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு 21லேருந்து மினிமம் ஏஜ் ஸ்டார்ட் ஆகுது.
அடுத்தது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்துடலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை குரூப் 4 எக்ஸாமுக்கு அதிகமான நபர் எழுதுறதுக்கான மெயின் ரீசன் இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் தான். நீங்கள் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனான எஸ்எஸ்எல்சி வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி காலேஜ் கோர்ஸ் ஆஃப் ஸ்டடீஸ் முடிச்சிருந்தவங்களும் தாராளமாக எழுதலாம். நீங்கள் 12th standard முடிச்சிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக உள்ள காலேஜ் கோர்சஸ் முடிச்சிருந்தாலும் தாராளமாக எழுதலாம். பட் மினிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி எஸ்எஸ்எல்சி முடிக்கலைன்னா அதுக்கு ஈக்குவலான வேறு காலேஜ் கோர்சஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக junior assistant security and non security department, அப்புறம் வந்து ஹவுசிங் போர்டில் இருக்கணும், பில் கலெக்டர், என்ன போர்டில் இருந்தாலும் அதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி தான். ஸோ சேம் 10th standard தான் வந்து இந்த தேர்வுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷனு. நீங்கள் என்ன பதவி எடுத்தாலும் சரி, டைப்பிஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த டைப்பிஸ்ட் அப்படிங்கிற குவாலிஃபிகேஷன் மட்டும் உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். நீங்கள் 10th standard முடிச்சுட்டு உங்கள்கிட்ட டைப்பிஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ டைப்பிஸ்ட்டை பொறுத்தவரை இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலையுமே வந்து ஹையர் வச்சுருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இங்கிலீஷில் தமிழ் ஏதாவது ஒன்றில் வந்து ஹையரும் ஒன்றில் வந்து லோவர் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் ரெண்டுலேயுமே லோயர் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஏதாவது ஒரு இதுலேயாவது நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ஹையர் வந்து முடிச்சிருக்கணும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில். ஓகே, அதுக்கு அடுத்து தான் ஸ்டெனோ டைப்பிஸ்ட். ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்டும் உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ குரூப் 4 பொறுத்தவரை எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் படிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா 10th standard தான். பட் அதற்கு அடுத்து நீங்கள் டைப்பிஸ்ட்னா அதுக்கான குவாலிஃபிகேஷனும் ஸ்டெனோனா அதுக்கான குவாலிஃபிகேஷனும் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஸ்டோர் கீப்பருக்கும் அதே பதவி தான். அதுக்கு அடுத்ததாக எக்ஸாமினேஷன் ஃபீஸ். இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். Then one time registration fees வந்து 150 ருபீஸ். உங்களுக்கு அந்த 5 இயர் வேலிடிட்டி இருந்ததுன்னா நீங்கள் ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணலாம். இல்லை நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து tnpsc exam எழுதுகிறேன் அப்படின்னா நீங்கள் டோட்டலாக ரெண்டையுமே சேர்த்து 250 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்குமே ரொம்பவுமே வந்து கம்மி தான். மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸை கம்பேர் பண்ணும்போது 100 ருபீஸ் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து வைக்கப்படுது. அதற்கு அடுத்ததாக இதோட சிலபஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இது வந்து அப்ஜெக்டிவ் டைப் OMR ஷீட்டில் தான் இப்போ வரைக்கும் நம்ம எழுதிக்கிட்டு இருக்கிறோம். இது 10th standard qualification அப்படிங்கிறதுனால அந்த தரத்தில் தான் கேள்விகளுமே இருக்கும். பார்ட் ஏ, பார்ட் பின்னு ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. பார்ட் ஏல வந்து உங்களுக்கு கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து இருக்கும். இதில் 100 கேள்விகளும் ஒரு கேள்விக்கு 1.5 மார்க் வந்து கொடுக்கப்படும். 3 மணி நேரம் வந்து எக்ஸாம் நடக்குது. அதே மாதிரி பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 75 கேள்விகளும் ஆப்டிடியூடுலேருந்து 25 கேள்வி, அதே மாதிரி டோட்டல் 100 கேள்வி வந்துருச்சு. இதுக்குமே 1.5 மார்க்கு. ஸோ இதுக்கும் 3 மணி நேரம் வந்து டோட்டலாக வந்து டைம் கொடுக்கப்படுது. ஸோ டோட்டலாக நீங்கள் இதில் ஒரு 150 மார்க்ஸு, இதில் ஒரு 150 மார்க்ஸு ரெண்டு சேர்க்கும்போது உங்களுக்கு 300 மதிப்பெண் வந்து வருது. இதில் மினிமம் வந்து 90 மார்க் எடுத்தால் தான் உங்களை அடுத்து நீங்கள் செலக்டடாக இல்லையா அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளேயே கொண்டு போவாங்க.
பட் ஆனால் கவலைப்படாதீங்க, இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான மார்க் எடுக்கிறது தான் வழக்கம். ஸோ 90 அப்படிங்கிறலாம் ஜஸ்ட்டு ஒரு பாஸ் மார்க் அவ்வளோதானே தவிர்த்து 90 95 எடுத்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக ஜாப் வந்து கிடைக்காது. ஏன்னா அதிகமான காம்படிஷன், எல்லாருமே இந்த 300 மதிப்பெண்ணுக்கு 275க்கு மேலே எடுக்கிறது தான் சேஃப் ஜோன். ஸோ டோட்டலாக 200 கொஷின், 300 மதிப்பெண், 3 மணி நேரம் வந்து நடக்கும். ஜஸ்ட் அந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுக்குமே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் தமிழ் மொழி தகுதி தேர்வை கட்டாய தேர்வை மாற்றிட்டாங்க லாஸ்ட் இயர்லேருந்து. அதனால் அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக 100 கேள்விகளில் 40% மதிப்பெண் வந்து நீங்கள் எடுத்திருக்கணும். அதாவது 40% கேள்விகளுக்கு நீங்கள் சரியாக விடையளித்து அதுக்கான மதிப்பெண் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். ஸோ டோட்டலாக 150 மார்க்காக தமிழில் மட்டும் அதில் 60 மார்க் வந்து நீங்கள் கட்டாயமாக எடுத்திருக்கணும். அப்படி எடுத்திருந்தால் மட்டும்தான் பார்ட் பி பேப்பரே வந்து திருத்துவாங்க. ஒருவேளை தமிழ்லேயே வந்து நீங்கள் 60 மார்க்ஸ் கம்மியாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த தேர்வுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி உங்களோட பார்ட் பி பேப்பரை கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. எதுவுமே லாஸ்ட் இயர்லேருந்து தான் வந்து மேண்டேட்டரியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்தவரை வந்து உங்களுக்கு வெறும் எக்ஸாம் மட்டும்தான் இருக்கும். அடுத்த இன்டர்வியூ, ஓரல் டெஸ்ட் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு எக்ஸாம், மார்க்கு, அப்புறம் selection list, then certificate verification, அப்புறமா counselling, then posting. So just நீங்கள் எக்ஸாம் எழுதினா மட்டுமே போதும். அதை தவிர்த்து வேறு எதுவும் நீங்கள் அட்டன் பண்ண தேவையில்ல. இந்த எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுக்கிறீங்கன்னு பொறுத்து உங்களோட கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து வழங்கப்படும். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், என்னென்ன போஸ்டிங் இருக்குது, வேக்கன்சிஸ் எப்படி இருக்கும், வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, ப்ளஸ் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ப்ளஸ் இதுலையுமே வந்து சில ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமைகள்லாம் கொடுக்கப்படுது. அதில் முதல் முன்னுரிமை வந்து PSTM படித்தவங்களுக்கு, அதாவது person studied in Tamil medium சொல்லுவாங்க. இந்த சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அவங்க 20% வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கப்படுது. ஸோ நீங்கள் தமிழ் மீடியம், அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் வந்து நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி குரூப் 4ல் நீங்கள் PSTMனு உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதற்காக உங்களுக்கு 20% முன்னுரிமையும் வந்து கொடுக்கப்படுது. இதை தவிர்த்து destitute widows, then physically challenge, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸ்போர்ட்ஸ் பர்சன் அவங்களுக்கான முன்னுரிமைகளும் ஒரு பர்டிகுலர் கோட்டாவில் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போதைக்கு TNPSC group 4 ப்ரிப்ரேஷனோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பான அதோட நோட்டிஃபிகேஷன் மெயின் டீட்டெயில்ஸ் வந்து என்னென்னவோ அது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே மேலும் குரூப் 4 பற்றின நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Always keep smiling, keep studying.